ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எது சரியானதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு கூற்று கொடுத்துருக்காங்க. எப்போதுமே அந்த கொஸ்டினில் சரியானது கேட்குறாங்களா இல்லை தவறானது கேட்குறாங்களான்னு நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த கொஸ்டினுக்குள்ளே போகணும். சரியானது தான் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்றாம் வகுப்பு பொருளியல் புத்தகம் எட்டாவது பாடம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் சுதந்திரத்துக்கு பின்னரும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இருக்கும். அதில் எட்டு புள்ளி பதிமூணு இந்திய ஐந்தாண்டு திட்டங்களுடைய சாதனைகள் இரநூத்தி பதினாலாவது பக்கத்தில் இருக்கும். அந்த இதில் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இப்போ முதல் கூற்று என்ன அப்படின்னா வறுமை ஒழிப்பு தான் இதோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கமே என்னது? வறுமை ஒழிப்பும் தொழில்துறை தற்சார்பு தான். அப்போ வறுமை ஒழிப்புங்கிறது இதோட முக்கிய நோக்கம், அது சரிதான். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த இது வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்க்கலாம், இது முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது தான். அப்போ ரெண்டாவது கூற்று வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. மூணாவது வளர்ச்சி இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எட்டுனது வந்து நாலு புள்ளி ஏழு ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் வ இலக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வளர்ச்சி வந்து அஞ்சு புள்ளி ஏழு, நாலு புள்ளி ஏழு கிடையாது. இலக்கை விட அதிகமாகவே நிர்ணயம் எட்டியிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் மூணாவது மட்டும் தவறு. அப்போ ஒன்று ரெண்டு மட்டும் சரியானது. விடை C. Combined technical service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது. இது சிலபஸில் எங்கே வருதுன்னா பகுதி ஐந்து இந்திய பொருளாதாரம், அதில் ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரும்.